நரிக்குறவர்கள் தமிழர்களா? ஒரு ஜிப்ஸியின் கதை. நரிக்குறவர்கள் என்றவுடன் நம் பொது புத்தியில் பொது இடங்களில் ஊசி பாசி விற்பவர்கள், தகர டப்பாக்களை Hand bag போல அணிவார்கள், துப்பாக்கி வைத்திருப்பார்கள், கூடாரத்தில் தங்குவார்கள் என்ற ஒரு பிம்பம் நம் கண்முன் வரும். திரைப்படங்களில் கூட அவர்களை கிண்டல் செய்வது போலவே காட்சிகள் தான் இடம்பெறும். அதை தாண்டி அவர்களது கலாச்சாரம் என்ன, என்ன மொழி பேசுகிறார்கள், அவர்களது வழிபாடு என்ன என்ற எதுவும் நமக்கு தெரியாது. உலகின் மிக முக்கியமான ஜிப்ஸி நரிக்குறவர்கள். இவர்கள் தமிழர்களா? குறிஞ்சி நில குறவர்களுக்கும் நரிக்குறவர்களுக்கும் என்ன தொடர்பு? தமிழ்நாட்டிற்கும் இவர்களுக்கும் என்ன தொடர்பு? தமிழ் இலக்கியங்கள் கூறும் குறவர்கள் யார்? இது போன்ற இவர்களை பற்றி தெரியாத கேள்விகள் ஆயிரம். வாருங்கள், ஒரு ஜிப்ஸியின் கதையை தென்புலத்தாரிடமே கேட்போம். நரிக்குறவர்கள் மத்திய இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இடம்பெயர்ந்தார்கள். மகாராஷ்டிரா, குஜராத், மோவார் ஆகிய இடங்களிலிருந்து கிபி 13 அல்லது 14 நூற்றாண்டில் தமிழகத்தில் குடியேறினர். மராட்டியர் வழிவந்தவர்கள் என்றும் சிவாஜி படையின் படை வீரர்களாக இருந்தனர் என்ற கருத்தும் உள்ளது. சிவாஜி முகலாயர் படையிடம் தோற்றதால் முகலாயர்களால் அடிமைப்படுத்தப்பட்டனர். தென்னிந்தியாவில் முகலாயர்கள் ஆதிக்கம் இல்லாததால் தமிழகத்திற்கு இடம்பெயர்ந்தனர். நாகரிக வளர்ச்சியடையாத பழங்குடிகள் நரிக்குறவர்கள். இவர்கள் பிற மாநிலங்களிலும் வாழ்கின்றனர். நரிக்குறவர்கள் தம்மை வாக்ரி என்றே கூறுகின்றனர். பிறருடன் கலவாத நாடோடியாக வாழ்பவர்கள். இவர்கள் உணவு சேமிக்கும் இனக்குழு, உணவு உற்பத்தி செய்யும் இனக்குழு அல்ல. இவர்களுக்கு பல காரண பெயர்கள் உள்ளன. நரியினை கொன்று உண்டு எஞ்சிய பல், தோல், நகத்தை விற்பதால் நரிக்குறவன் என்றும், குருவிகளை பிடிப்பதால் குருவிக்காரன் என்றும், மராட்டியத்திலிருந்து வந்ததால் மராட்டியன் என்ற சொல் மருவி முராட்டியன் என்றும் நரியன் என்றும் பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றனர். குறவர்கள் வெர்சஸ் நரிக்குறவர்கள். தமிழ் இலக்கியங்களில் குறிப்பிடப்படும் குறவர்களுக்கும் நரிக்குறவர்களுக்கும் பல வேறுபாடு உள்ளது. காட்டுக்குறவர், கறிவேப்பிலை குறவர், காப்பு மாற்றி குறவர், பூனைக்குத்தி குறவர் என குன்றில் வாழும் குறவர்களில் பல பிரிவுகள் உண்டு. குரம், குற்றாலக் குறவஞ்சி, சிறுகதை, நாடகம், தெருக்கூத்து என பலவற்றில் குன்றில் வாழும் குறவர்களின் தொழில்களாக குருவியும் வன விலங்குகளையும் பிடித்து நாட்டில் விற்பது, கழுதை மேய்த்தல், முறம் கட்டுதல், பிச்சையெடுத்தல், பச்சை குத்துதல், குறி சொல்லுதல் போன்ற தொழில்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆனால் இந்த தொழில்களை பெரும்பாலும் நரிக்குறவர்கள் செய்வதில்லை.
நரிக்குறவர்கள் துப்பாக்கி சுடுதல், ஊசி பாசி கோர்த்தல், வேலைப்பாடு மிக்க பொருட்களை செய்தல், நாட்டு மருத்துவ மருந்துகளை விற்பது போன்ற தொழில்களை செய்கின்றனர். அவர்களின் மொழி வாக்ரிபோலி என்னும் இந்தோ ஆரிய மொழி. இது லம்பாடிகளைப் போன்ற மொழி என்பதால் நரிக்குறவர்கள் லம்பாடி இனக்குழுவை சார்ந்தவர்கள் என்ற நம்பிக்கையும் உள்ளது. இது திராவிட மொழி குடும்ப மொழியல்ல. இதற்கு எழுத்து வடிவம் இல்லை. எந்த மாநிலத்தில் வாழ்கிறார்களோ அந்த நாட்டு மொழியைச் சேர்த்து இரு மொழி பேசும் மக்கள் இவர்கள். வழிபாடு அண்ட் சாதிய பிரிவுகள். தாய்க்கடவுள் வழிபாட்டினர். இவர்களது நாடோடி கதைகள் ஆரிய வரலாற்றுடன் ஒத்துள்ளது. சப்தமார்கள் என்னும் பிராமணி, நாராயணி, மாகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மாகாளி, இந்திராணி என்னும் பெண் தெய்வங்களை வணங்குபவர்கள். நரிக்குறவர்களின் தலைவர் தாதாஜி என்ற கடவுளும் வீரத்திற்கு பிம்பர்க்குனுதே என்ற கடவுளும் உண்டு. இத்தெய்வங்களுக்கு பொங்கல், தேங்காய், பழம், எருமைக்கடா, ஆட்டுக்கடா பலியிடுகின்றனர். எருமை மாடு பலி கொடுப்பவர்கள், ஆடு பலி கொடுப்பவர்கள் என்று இரண்டு முக்கிய பிரிவு இவர்களிடையே உள்ளது. குஜராத்தி, மேவாடு, தாபி, சாலியோ என 4 வகை சாதிய பிரிவுகள் உள்ளன. குஜராத்திகள் பர்வதீஸ்வர் அல்லது பர்வர்த்தம்மனை வழிபடுபவர்கள். ஜிம்லோ, கோவிந்த், ராமு, பான்வார், மாணிக்கியோ என 5 உட்பிரிவுகள் இவர்களிடையே உள்ளது. மேவாடுகள் பரத மீனாட்சியை வழிபடுபவர்கள். ஏட்டோ, டாக்கியோ, ஹீரோ, நவால், நாமோ என 5 உட்பிரிவுகளாக உள்ளனர். காளி அல்லது துர்க்கையை வழிபடும் தாபி குழுவினரிடையே டாட்டோ, மணியோ, மக்ரோ என்னும் 3 உட்பிரிவுகள் உள்ளன. கன்னியம்மாவை வழிபடும் சாலியே குழுவினரிடம் வீதியோ என்னும் ஒரே ஒரு பிரிவு உள்ளது. கூட்டு சமுதாய முறையை ஏற்றுக்கொண்டவர்கள். மிகச் சிறிய அளவே கல்வியறிவு பெற்றவர்கள். அகமண முறை உடையவர்கள். 15 தலைமுறை மூதாதையரின் பெயரை நினைவில் வைத்துக் கொள்பவர்கள். அனைத்து நரிக்குறவர்களும் இந்துக்கள். பெரும்பாலும் இருப்பிடத்திலேயே தெய்வங்களை வணங்குபவர்கள். வயது வந்த பெண் தனித்து வாழக்கூடாது என்ற காரணத்தால் விதவை மறுமணம் என்பது இவர்களிடம் இயல்பானது. மணமுறிவு என்பதும் இயல்பானது. பேரன் பேத்தி எடுத்த நரிக்குறவர்களும் மறுமணம் செய்து கொள்வார்கள். ஆணும் பெண்ணும் நரிக்குறவர் வாழ்க்கையில் நிகரானவர்கள். திருமணத்தில் ஆண்களே பெண்களுக்கு வரதட்சணை தர வேண்டும். கணவன் இல்லாத பெண் மறுமணம் செய்தல் அவசியம். 10-12 வயதில் பிள்ளைகள் தனியாக வாழ்கின்றனர். நெறி தவறும் நரிக்காரன் பாடுகுறி அல்லது பாடுகுரு என நரிக்குறவர் சமுதாயத்தால் தள்ளி வைக்கப்படுகிறான்.
மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சார்ந்த நரிக்குறவர்களில் பெரும்பாலும் படிப்பறிவற்ற ஜிப்சிகள். ஒரு குடும்பத்தில் ஏற்படும் நல்லது கெட்டது மற்ற குடும்பங்களுக்கும் சாரும். திருமணம், வழிபாடு, சாவு போன்றவற்றிற்கு அடுத்தவர் அதற்கிணைந்து செயல்பட வேண்டும். ஒருவர் இறந்தால் அந்த இடம் ராசி இல்லை என்று வேறு இடத்திற்கு நகர்கின்றனர். ஆண் குழந்தைக்கு பிறந்த ஊரின் பெயர் வைக்கப்படுகிறது. பூஜை மற்றும் சடங்குகள். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சாமி மூட்டை உண்டு. குடும்ப தலைவரால் மரியாதையாக சாமி மூட்டை வைக்கப்படும். பலி கொடுத்த ஆடு அல்லது விலங்கின் இரத்தத்தால் தோய்த்த துணி சாமி மூட்டையில் இருக்கும். காளி மற்றும் துர்க்கைக்கு ஆடு பலியிடப்படும். காளிக்கு சாராயம் படைக்கப்படுகிறது. பூஜையில் மணிகளுடன் கூடிய இரத்தம் தோய்ந்த சிறிய ஆடையை அணிந்து ஆட்டை பலியிட்டு காளிக்கு படைக்கின்றனர். நரிக்குறவ பெண்கள் சாமி மூட்டையினை தொட அனுமதி இல்லை. ஒரு பிரிவின் சாமி மூட்டையை மறுபிரிவினர் தொடக்கூடாது. மகன் திருமணம் முடித்தால் சாமி மூட்டையில் ஒரு பகுதி அவனுக்கு தரப்படும். சாமி மூட்டையில் உள்ள துணிகள் 7 அல்லது 8 தலைமுறை பழமையானது. 7 பானை பூஜை என்பது நரிக்குறவர்களின் முக்கிய சடங்கு. 7 பானைகள் ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கப்படுகின்றன. அவை அளவில் ஒன்றிலிருந்து ஒன்று குறைந்து கொண்டே செல்லும். பச்சை அரிசி நீரிட்டு பானையின் அடியில் நெருப்பிடப்படுகிறது. மேலேயுள்ள பானையில் அரிசி பொங்கியவுடன் இறக்கப்படுகிறது. இது தொடர்ந்து ஒவ்வொரு பானைக்கும் நடைபெறும் சடங்கு. இந்த பூஜை நடைபெறும் போது ஆடல், பாடல், மது என இரவு முழுக்க கொண்டாட்டத்தில் கழிக்கின்றனர். குன்றில் வாழும் குறவர்களுக்கும் நரிக்குறவர்களுக்கும் மொழி, பண்பாடு, தெய்வம், பழக்க வழக்கம் என முற்றிலும் வேறானவர்கள். நிலையான வாழ்க்கை வாழாமல் சமுதாயத்திலிருந்து முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டு நாடோடிகளாய் அலைந்து திரியும் நரிக்குறவர்களின் வாழ்க்கையை முன்னேற்றுவது அரசின் கடமை என்றாலும் அவர்களை இந்த சமுதாயத்தோடு அரவணைத்துச் செல்வது நம் கடமை. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.